தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
வாழ்த்துரை நமது ஜாமியா மஸ்ஜிதினுடைய சங்கை பொருந்திய தலைமை இமாம் E.M. அப்துல் காதிர் வாஹிதி ஹசரத் அவர்கள் நிகழ்த்துவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சலசலப்பு நிறைந்த இந்த சபையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறையை பேணி பட்டம் பெறவிருக்கிற மாணவ செல்வங்களை ஓரிரு வார்த்தையில் வாழ்த்தி அமர வேண்டும் என்ற நிர்பந்தம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத், ஃபஅஊது பில்லாஹி ஸமீஉல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், வத்தகுல்லாஹ் வ யுஅல்லிமுகுமுல்லாஹ். கால நபியினா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமா. சங்கை பொருந்திய அதாவுர்ரஸூல் மகளிர் அரபிக் கல்லூரியின் பனிரெண்டாம் ஆண்டிலே நிறைவு செய்து பதிமூன்றாம் ஆண்டில் துவங்கவிருக்கக்கூடிய இந்த நல்ல தருணத்தில் இந்த பன்னிரெண்டாம் ஆண்டிலே பட்டம் பெறக்கூடிய மாணவிகள் ஒரு விதத்தில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அரபி மதரசாக்களில் நாங்கள் கல்வி கற்கிற போது மூன்றாவது ஜும்ராவை முடித்துவிட்டு நான்காவது ஜும்ராவில் தான் மிஷ்காத்துல் மசாபிஹ் என்று சொல்லப்படக்கூடிய ஹதீஸ் கிரந்தத்தை ஆரம்பித்து சொல்லித் தருவார்கள். அதிலும் கதிர் சபக் என்று ஒன்றை ஏற்படுத்தி வைத்து இதை லேசாக தொட்டு தருகிறோம். ஐந்தாம் ஆண்டில் பின்பாகத்திலிருந்து அதிலும் லேசாக தொட்டு தருவோம் என்று சொல்லி ஓரளவிற்கு அதனுடைய வழித்தடங்களை காட்டித் தரக்கூடிய ஒரு சூழலை அன்றைய காலகட்டத்தில் ஏற்படுத்தி தந்து, இன்றைக்கு உங்கள் மத்தியில் நீங்கள் வழங்கிய சொற்கள், வழங்கிய ஹதீஸுகள், சட்டத்திட்டங்கள் இவைகளையெல்லாம் கேட்கும் நிலையிலேயே இருக்கக்கூடிய என் போன்றவர்கள் பேச வேண்டும் என்று பணிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையும் கூட ஒரு விதத்தில் நகைப்புக்குரியதாக இருந்தாலும் ஓரிரு வார்த்தைகளை சொல்லித்தான் ஆக வேண்டும். மிஷ்காத் ஷரீஃபை வைத்து ஹதீஸுகளை ஓதி எதற்கு இதை சொன்னேன் என்று சொன்னால், மேற்குறிப்பிட்டு காட்ட விஷய விஷயத்தை ஹதீஸை ஒரு மூன்றாண்டு காலங்களிலேயே உங்களுக்கு போதிக்கப்படுகிறது, அதை கற்றுக் கொடுக்கப்படுகிறது, அதன்படி அமல் செய்ய வேண்டும் என்ற உத்வேகத்தை ஏற்படுத்தப்படுகிறது. அடுத்து நீங்கள் இன்றைய காலகட்டத்தில் இருப்பது அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் எதை கற்றுக் கொடுக்கவிருக்கிறீர்கள் என்பதையெல்லாம் சொல்லித்தரக்கூடிய ஒரு சூழலைத்தான் இன்றைய மதரசா அதாவுர் ரசூல் மகளிர் அரபிக் கல்லூரி உங்களுக்கு சொல்லித் தந்திருக்கிறது. அது வெறுமனே உதாசீனப்படுத்தப்பட்ட நிலையில் இருந்துவிடக்கூடாது என்ற எச்சரிக்கை உணர்வையும் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக குறிப்பிட்டு காட்டுகிறோம். இந்த கல்வி என்பது உலகில் எத்தனையோ கல்வியினுடைய தரங்கள் இருந்து கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த கல்வி, அதாவது கல்வியை வந்து உலமாக்களே வந்து குறிப்பிட்டு காட்டி என்ன செஞ்சிட்டாங்க, உலக கல்வி வேற மார்க்க கல்வி வேறன்னு சொல்லி எங்களுக்கு வந்து உலக கல்வி இல்லாமலேயே செஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஆதங்கப்படக்கூடிய நிலையில் உள்ளவர்களும் உண்டு. ஆனால் மருகவும் மறைந்துவிட்ட எனது ஆசிரியர் பெருந்தகை ஷேகுனா மர்ஹூம் முகமது ஷரஃபுத்தீன் ஃபாசில் பாக்கவி நவ்வரல்லாஹு மர்கதுஹு மத்தலுல்லஹுல் ஆலி அவர்கள் குறிப்பிட்டு காட்டும்போது இந்த இருகல்வியினுடைய திட்டத்தில் பாடத்தை குறைக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி விடுமே தவிர ஏழு ஆண்டுகளே போதுமானதாக ஆகாது. இருந்தாலும் தொட்டு தொடரக்கூடிய நிலையைத்தான் ஏற்படுத்தி கொடுக்க முடியுமே தவிர முழுமையான கல்வி ஆற்றலை கொடுக்க இயலாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உண்டான நிலையை கடந்த காலங்கள் சந்தித்திருக்கிறது. ஆனால் இப்போது நிகழக்கூடிய நிகழ்காலங்களில் இல்லை, அதையெல்லாம் உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய ஆற்றல் எங்களுக்கு இருக்கிறது என்பதை வெளிப்படுத்தி காட்டுகிற போது சந்தோஷப்பட வேண்டிய ஒரு சூழலையும் ஏற்படுத்தி தருகிறது என்பதை பார்க்கிறோம். ஆனாலும் கூட ஆங்கிலத்திலேயோ தமிழிலேயோ மற்ற மொழிகளிலேயோ நமக்கு வந்து மறுமையினுடைய தொடர்பிலே உள்ளவர்கள் நாம் என்பதால் குறிப்பிட்டு காட்டுகிறோம். சகோதர சமயத்தை சார்ந்தவர்கள் இருந்தாலும் அவர்களும் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் உணர்த்தி காட்டுகிறோம். ஆக நமக்கு வந்து சேர வேண்டிய நிலை என்பது எங்கே இருக்கிறது என்று சொன்னால், கபரு குழியில கொண்டு போய் வச்சதுக்கு பின்னாடி மலக்குமார்கள் வந்து கேள்வி கணக்கு கேட்கும்போது உன்னுடைய ரப்பு யாருன்னெலாம் கேட்க மாட்டாங்க.
உன்னுடைய ரப்பு யார் என்று கேட்க மாட்டார்கள், மன் ரப்புக்க என்று கேட்பார்கள். மன் ரப்புக்க ஒமா தீனுக்க ஒமன் நபியுக்க என்பதாகவெல்லாம் கேள்வி கேட்பார்கள் என்று ஹதீசுகளிலே அதையெல்லாம் நாம் கற்றறிந்திருக்கிறோம் என்பது ஒரு புறம் இருந்து விட்டாலும் கூட, எதற்கு இதை குறிப்பிட்டு காட்டுகிறோம் என்று சொன்னால், இந்த கல்விக்கு கிடைக்கக்கூடிய மகத்துவம் என்பது இருக்கிறது பாருங்கள். அல்லாஹு தாலா யாரை தேர்ந்தெடுக்கிறானோ அவர்களுக்குத்தான் இந்த கலாஞானத்தை கொடுக்கிறான். எல்லோருக்கும் கிடைப்பதில்லை. எல்லோரும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். முயற்சி செய்தவர்கள் எல்லாம் வெற்றி அடைவதும் இல்லை. வெற்றி அடைந்தவர்கள் எந்த மாதிரி உண்டான நிலையிலே தங்களுடைய வெற்றியை பதிவு செய்கிறார்கள் என்பதை அல்லாஹு தாலா அல் குர்ஆன் ஷரீஃபின் மூலமாக உணர்த்தி காட்டுகிற போது, கல்வி ஆற்றலை ஒருவருக்கு வழங்க வேண்டும் என்று சொன்னால் வத்தகுல்லாஹ் வயுஅல்லிமுக்குமுல்லாஹ் என்று அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபிலே நம்ம அவர்களுக்கு நினைவுபடுத்தி காட்டுவான். தக்குவாவிலே இருந்து கொள்ளுங்கள். தக்குவா என்றால் என்ன? இறையச்சம் என்று பொத்தாம் பொதுவாக சொல்லிவிட முடியும். ஆனால் அல்லாஹ் நம்மை எல்லாம் பயமுறுத்தக்கூடிய நிலையிலே உள்ளவனா? ஆனால் ஷரியத்தை சரியாக உள்வாங்கக்கூடிய நிலை என்பது வந்து நம்முடைய வாழ்வாதாரத்தில் நடைமுறைப்படுத்தக்கூடிய செயல்பாடுகள் நல்லவைகளாக அமைகிற போது தக்குவாவென்னும் இறையச்சத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்ளுகிறோம். ஏற்படுத்திக் கொள்வதன் மூலமாக அதையும் அல்லாஹு தாலாவிடத்திலே கேட்டு பெறக்கூடிய நிலையிலே, யாசகம் கேட்கக்கூடிய நிலையிலே தான் இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த தக்குவாவை அல்லாஹு தாலா வழங்குகிற தக்குவா நம்மிடத்திலிருந்து அல்லாஹு தாலாவுக்கு வெளிப்படுத்தி காட்டுகிற போது அவன் எல்லா விதமான ஆற்றல்களையும் நம்மவர்களுக்கு கற்றுத் தருகிறான் என்று அல் குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹுவே நமக்கு நினைவுபடுத்தி காட்டுவான். இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றும் நமக்கு கல்வி கற்கக்கூடாது, அதாவது இருபாலர் கல்வி திட்டம் என்பதெல்லாம் ஏற்புடையதல்ல என்றும் சொல்லவில்லை. கல்வி கற்க வேண்டும். சாதாரணமாக தலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிம் என்று முடிக்கக்கூடிய நிலையிலே உள்ள ஹதீஸும் உண்டு. ஆனால் அலா குல்லி முஸ்லிமியும் முஸ்லிமா, ஆண் பெண் இரு பாலரும் கல்வி கற்பது கட்டாய கடமை என்ற நிலையில் உள்ள ஹதீசுகளும் உண்டு. இப்படி பலமாறாக இருந்துவிட்டாலும் கூட நமக்கு வழங்கப்படக்கூடிய இந்த கல்வி ஆற்றல், ஒரு ஸ்தாபனத்தின் மூலமாக வெளிப்படக்கூடிய இந்த ஆற்றல் நடுத்தருவிலே ஆரம்பிக்கப்பட்ட ஒரு சூழல் எல்லாம் நமக்கு நன்கு தெரியும், ஊர்வாசிகளுக்கு தெரியும். இப்படி எல்லாம் இருந்த ஒரு சூழலில் இருந்து அல்லாஹு தாலா மேலும் மேலும் மேம்படுத்தி மேம்படுத்தி மாணவிகளின் மூலமாக ஆசிரியைகளை வெளிப்படுத்தி காட்டக்கூடிய ஒரு சூழலை பார்த்து கொண்டிருக்கிற போது, கிடைத்த கல்வியை எப்போது நாம் சரியாக பயன்படுத்தி கொண்டோமோ, அல்லாஹு தாலா தௌராத்து வேதத்தை சுமந்து செல்லக்கூடிய நிலையிலே உள்ளவர்களை பற்றி குறிப்பிட்டு காட்டும் போது சொல்லுவான், முதுகிலே சுமந்து செல்லக்கூடிய கழுதையை போன்று அவர்கள் இருந்தார்கள் என்பதாகவெல்லாம் அல்லாஹு தாலா சொல்லுவான். ஆனால் இதுவெல்லாம் சொல்லுவதற்கு அடிப்படை நோக்கம் என்று ஒன்று இருக்கிறது. நமக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட கல்வியை முறையாக பயன்படுத்த வேண்டும். அது நம்மோடு நின்று விடாமல் அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வஅல்லமுஹு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மவர்களுக்கு நினைவுபடுத்தி காட்டுவார்கள்.
கல் அதாவது உங்களில் சிறந்த நபர் யார் என்று சொன்னால் தான் கற்ற கல்வியை, அதாவது குர்ஆன் ஷரீஃபை தானும் கற்று அத்தோடு நின்று விடாமல் பிறருக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்போதுதான் சிறப்பை அடைய முடியும் என்பதை எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மவர்களுக்கு நினைவுபடுத்தி காட்டுவார்கள். பெருநாள் போன்று காட்சியளிக்கக்கூடிய இந்த நன்னாளில் எல்லோரும் கூடியிருப்பது பட்டம் பெறக்கூடிய மாணவிகளுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பாராட்டு பத்திரங்கள். இது வெறும் வாய் வார்த்தையாக நின்று விடாமல் எங்களுடைய வாழ்விலும் உத்வேகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழலையும் உருவாக்க வேண்டும். அதே போன்று நீங்கள் உங்களுடைய வாழ்வாதாரத்தில் எடுத்துக்கொள்ளக்கூடிய இனி வரக்கூடிய காலகட்டங்களாக இருந்தாலும் சரி, அடுத்த தலைமுறைக்கு நம்மால் என்ன செய்ய முடியும்? அதாவது வெறுமனே முகத்தில் ஹிஜாப் போட்டுட்டு புர்காவை தூக்கி போட்டு இந்த மாதிரி போயிட்டோம்னு சொல்லி சொன்னால் நம்மெல்லாம் நம்மெல்லாம் எதுக்கு ஆக போகிறோம் அப்படிங்கிற ஒரு விதமான தாழ்வு நிலை என்பது வந்துவிட்டால் இது வந்து சரியானது அல்ல என்பதையும் நாம் உணர வேண்டும். பிளேட் ஓட்டக்கூடிய பெண்மணி லகாரி அனாச லகாரி அப்படின்னு சொல்லி ஒரு பெண்மணி ஹிஜாப் போட்டு அப்படியே எல்லாம் கைவுறை போட்டு புர்கா போட்டு ஃப்ளைட்டில் இருந்து இறங்கக்கூடிய காட்சிகள் எல்லாம் பார்க்கும். என்னன்னு சொல்லி சொன்னால், மார்க்கம் அங்கே சிறிதும் பிசகவில்லை, ஷரியத் அங்கே சிறிதும் தளர்த்தப்படவில்லை. இப்படித்தான் இருப்பேன் இஷ்டமா. ஏன் நம்ம ஊரில் அடையாளம் சொல்லாமல் சொல்கிறேன், ஒரு ரெண்டு பெண் பிள்ளைகள் பெரிய பெரிய பெங்களூரில் பெரிய பெரிய கம்பெனிலெல்லாம் வந்து வேலைக்கு எடுத்துக்கிறேன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் நீங்கள் ஹிஜாபை நீக்கிவிட வேண்டும், புர்காவை நீக்கிவிட வேண்டும், வேண்டுமானால் சொல்லுங்கள், உங்களுக்கு வேலை தருவதற்கு தயாராக இருக்கிறோம். புர்காவை நீக்கிட்டு ஹிஜாபை நீக்கிட்டு அப்படி எனக்கு இந்த வேலை தர வரும் வரும் அப்படின்னு சொல்லி இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் எனக்கு அந்த வேலை தேவையில்லை, என் புர்காவை நான் இழக்க மாட்டேன், என்னுடைய ஹிஜாபை நான் இழக்க மாட்டேன் என்று வேண்டாம் என்று உதறி தள்ளிவிட்டு வந்த நமது ஒரு பெண். வேற எங்கேயும் வெளியில எல்லாம் வந்து சும்மா சொல்றதுக்காக சொல்லப்படலை. ஆனால் இப்படியும் இருக்க முடியும். ஆனால் இவ்வளவு காலங்களுக்கு பின்னாலும் அவங்க என்ன வாழாமல போயிட்டாங்க, அல்லாஹ் தஆலா ரிஸ்க் கொடுக்காமல விட்டு விட்டான்? நிச்சயமாக இல்லை. ஆனால் எப்போது நாம் ஒழுக்கம் தவறாமை என்ற நிலையை கைக்கொள்ளுகிறோமோ அல்லாஹு தாலா நமக்கு என்ன கற்று தந்திருக்கிறான் அப்படிங்கிறத தாண்டி அதை நடைமுறைப்படுத்துகிற போது இன்னும் மேலும் மேலும் கற்றுத்தரக்கூடிய ஒரு நிலையை நமக்கு அல்லாஹு தாலா ஏற்படுத்தி தருகிறான் என்பதற்கு உண்டான உத்தரவாதங்களை எல்லாம் அல்லாஹுவே ஏற்றுக்கொள்ளுகிறான். சமீபத்திலே முகநூலில் ஒரு செய்தியை எல்லோரும் பார்த்திருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. துணை முதல்வர் மு க அதாவது உதயநிதி ஸ்டாலின் பேசும்போது சொல்றாரு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பாருங்க, எங்கெல்லாம் யாருடைய நாவிலெல்லாம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்தஸ்தை அல்லாஹு தஆலா உயர்த்தி கொண்டிருக்கிறான் என்பதை அதை பார்த்த மாத்திரத்தில் அகமகிழ்ந்து போனேன்.
கல்வி கற்பவராக இரு, கற்றுக் கொடுப்பவராக இரு, அதற்கு உதவுபவராக இரு. லாத்தக்குன் ராபியா, இப்படி அரபியில் நாலாவது வார்த்தையை சொன்னாரான்னு கேட்டுறாதீங்க, அவர் தமிழ்ல சொன்னாரு. கல்வி கற்க வேண்டும் அல்லது கற்றுக் கொடுக்க வேண்டும், கற்றுக் கொடுப்பவருக்கு உபகாரம் செய்யக்கூடியவராக இருக்க வேண்டும். லாத்தகுன் ராபியா, நான்காவது ஒருவராக மாறிவிட வேண்டாம். இது நம்மோடு நின்றுவிடக்கூடிய நிலையில் உள்ளது அல்ல. சதக்கத்துன் ஜாரியாவில் கட்டுப்பட்டவை. இல்முன் யன்தஃபிஉ பிஹி, பலன் தரக்கூடிய கல்வி என்பது இந்த அரபு கலாசாலையில் தான் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. ஆகவே பட்டம் பெறக்கூடிய இளம் ஆலிமாக்கள், ரசூலியாக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை தங்களோடு முடித்துக் கொள்ளாமல் அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு செல்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் கற்றதன் பிரகாரம் அமல் செய்து நாம் கற்ற கல்வியை பிறருக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடிய சூழலில் ஏற்படுத்தி கொடுத்து எல்லா ஈருலகிலும் நற்பாக்கியம் பெற்று வாழக்கூடிய நல்ல தௌஃபீக்கினை ரப்புல் ஆலமீன் தந்தருள்வானாக என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். ஒரு நிரப்பமான வாழ்த்துரை. ஹஸ்ரத் அவருடைய ஆயுளிலும் ஆரோக்கியத்திலும் அல்லாஹ் பரக்கத் செய்வானாக.